எத்தனை இடத்துல கூப்பிட்டாங்க?
இன்டர்வியூ இன்டர்வியூ அட்டன் பண்ணியா இல்லையா?
அப்படியே வெத்தலை பக்கச்சு கூப்பிட்டாங்க, வாங்க தம்பி நீங்க வாங்க தம்பின்ட்டு. போற இடத்துலலாம் வயசை பார்த்து வயசை பார்த்து வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு துரத்தி விட்டானுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஓவர் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்க ஓவர் ஸ்மார்ட்டா இருக்கீங்க, ரொம்ப அறிவா இருக்கீங்க நீங்க.
நீ ஓவரா பில்டப் காட்டிட்டு இருக்க.
எங்களுக்கு அந்த மாதிரி கம்பெனிக்கு எங்களுக்கு ஆள் தேவை, எங்களுக்கு தேவை முட்டாள் தான் தேவை. ரொம்ப அறிவா இருந்தா வந்து எங்களால சேர்த்துக்க முடியாது.
நீ அவங்களுக்கே போய் கிளாஸ் எடுத்தானா எப்படி சேர்த்துப்பாங்க?
யோ இது என்ன அது? என் அறிவு கட்டினதை நான் பேசினேன், அதுக்கு அந்த நாய்க்கு அறிவு இல்லை போல இருக்கு, வேணான்ட்டான்.
இப்பெல்லாம் தெரிஞ்சு இருந்தாலும் தெரியாதப்ப நடிக்கணும்டா.
நான் என்ன பண்றது? யாரு அந்த மாதிரிலாம் நான் நடிக்க முடியாது.
ஆமா, நீ அப்படியே பெரிய மேதை மாதிரி பேசுற.
எனக்கு தெரிஞ்சதே தெரிஞ்சாதான் பேசுவேன். மேதாவி மாதிரினா மேதாவி தான்.
எனக்கு இருக்கிற அறிவுக்கு அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
ஏ ரவி, நீ சொன்னா
நான் சித்தாள் வேலைக்கு போவேன், நாளைக்கு நான் கொத்தனாரா மாறுவேன், அதுக்கப்புறம் கான்ட்ராக்டரா மாறுவேன், அப்புறம் இன்ஜினியரா மாறுவேன். இந்த கட்டட வேலை சரித்திரத்துல ஒரு பெரிய சகாப்தத்தை நிகழ்க்க போறேன் இந்த ரவிராஜ். அப்பா எப்பா அப்படி சார்,
ஏய் என்ன கூப்பிட கூப்பிட அப்படியே நீ பாட்டுக்கு வந்துட்டே இருக்க.
என்னடி உன் பிரச்சனை?
உனக்கு என்னதான் பிரச்சனை?
இல்லையோ நான் கேட்கிறேன், ஏன் என்ன சண்டை போட்டுட்டே இருக்கணும்னு ஆசையா உனக்கு? நிம்மதியா விட மாட்டியா? வேலைக்கு போறேன்னு சொன்னேன், சரி போயிட்டு வந்தாச்சு வேலைக்கு.
நான்
இந்த அவரை பேமெண்ட் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு, நீ சம்பளம் அறுநூறு ரூபாய் வந்தா வாங்கிக்க, உனக்கு அமுச்சு விட்டுறேன். ஏன் என்னை சண்டை போட்டுட்டே இருக்கேன் என்கிட்ட வந்து?
ஏய் வேலைக்கு போகணும் தான், ஆனா இந்த மாதிரி வேலைக்கா போகணும்? ஏன்னா நீ வீம்புக்கு நான் ஏதோ நான்
எப்ப எனக்கு எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு தான்ப்பா போவேன்.
எந்த வேலை கிடைச்சாலும் போவியா?
ஆமா,
இப்ப நமக்கு இருக்கிற மரியாதை என்னடா அது? நாலு பேர் கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்?
என்ன மரியாதை இப்ப மட்டும் இருந்தது? கடன்காரன் வந்து காரி துப்பிட்டு போறான், அது மட்டும் உனக்கு மரியாதையா? ஏதோ ஒரு வேலைக்கு போய் பொழைச்சி ஏதோ டெய்லி அறுநூறு அறுநூறுவா வந்தா ஒரு முந்நூறுவா கடன் அடிச்சுட்டு முந்நூறுவா வீட்டு பார்க்கலாம்ல.
வேலைக்கு போலாம் தான், ஆனா கிடைச்ச வேலைக்கெல்லாம் போக கூடாது.
ஐயோ கடவுளே,
அப்படின்னா நீ எப்பயும் எப்பயும் போயிருக்கணுமே. எதுக்கு நான் வீட்டுல உட்கார வச்சு நான் சோறு போட்டுட்டு இருந்தேன் வேலை இல்லாதப்பெல்லாம்? அப்
அதான் உனக்கு என்ன அந்த பிரச்சனை? எப்ப சொல்லி காமிச்சிட்டே இருப்பியா நீ சோறு போட்டதெல்லாம்?
ஏய் நான் சொல்லி எல்லாம் காட்டல, எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ போயிட்டு மண்ணு கல்லெல்லாம் தூக்குறதெல்லாம் எனக்கு
அப்படி உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா நீ கிளம்பி போய்கிட்டே இரு.
எனக்கு உன் மேல அக்கறையே இல்லை.
அதான் சொல்றேன், வேலைக்கு போனாலும் பிரச்சனை, வேலைக்கு போனாலும் பிரச்சனை. நான் எந்த வேலைக்கு போனாலும் உன் பிரச்சனை. உனக்கு என்ன? உனக்கு தேவை பணம், அது வரும்.
அப்ப நான் பணத்துக்காக தான் இருக்கேன்றியா?
வேற
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
ஏய் பைத்தியம், நான் உன் கௌரவத்தை காப்பாத்திட்டு இருக்கேன், நீ என்ன பணம் பணம் பேசிட்டு இருக்க?
ஏன் கௌரவமா? நீ தான் என் கௌரவத்தை மானத்தை ஏத்ததை பார்த்தனே கப்பல்ல கத்தி கத்தி பேசி பேசி பக்கத்துக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏன்னா நான் வந்து தண்டச்சோறு சாப்பிட்டுக்கிட்டு வீட்டிலே இருக்கிற மாதிரிலாம் நீ பண்ண அந்த கேரக்டர்லாம்.
ஏ ஒரு மனுஷன் வேலைக்கு நானு இப்ப உங்ககிட்ட சண்டை போட வரல, புரியுதா?
பின்ன வேற எதுக்கு வந்து கொஞ்சம் வந்தியா?
உன்னோட
வந்து எதுவுமே வேணாம் நமக்குள்ள சொல்லிட்டேன்.
ஏன் ரவி இந்த மாதிரி பேசிட்டு இருக்க? நான் என்ன சொல்ல வரேன்னு நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா?
உனக்கு தேவைன்னா காசு என்னால் முடிஞ்ச அளவு நான் சம்பாதிப்பேன். இந்த எனக்கு அறுநூறு ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காரு, இன்னொரு வாரம் வேலை பாருங்க, கலவை கலந்துக்குங்கன்ட்டாரு.
போடா.
கொஞ்ச நாளைக்கு வந்து எல்லாம் கத்துங்க தம்பி, அப்புறம் பூசு வேலையில விடுறேன்னு இருக்காரு.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சம்பாதிக்கலான்ட்டு இருக்காரு. இப்போ இந்த காலத்துல வந்து வெளியில எங்கேயாவது கம்பெனில வேலைக்கு போனா கூட அவ்வளவு தரமாட்டான் சம்பளம். சரியா? கஷ்டப்பட்டாதான் அதிகமாக நடக்கும். விடு விடு பார்த்துக்கலாம்.
எனக்கு பணம் தான் எனக்கு பணம் தான் முக்கியம்னா நான் போய் இந்த வேலைக்கெல்லாம் நான் அனுப்ப மாட்டேன். நான் எப்பயும் அனுப்பியிருப்பேனே உன்னைய. ஆ எனக்கு தெரியாது அந்த வேலையெல்லாம் இருக்குன்ட்டு.
நீ என்ன பேச்சு பேசுன மத்தியானம்?
ஆ
தண்டசோறு, நீலாம் ஆம்பளையா, நீலாம் ஜென்மமா கேட்டல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீ வீம்புக்குன்னு உன்னோட வேலையை விட்டுட்டு ஏன் இருக்க சொல்லு?
அப்புறம்
உனக்கு நல்ல வேலை தானே இருந்துச்சு.
என்னவோ நான் என்னவோ போயிட்டு முன் வந்து அப்படியே ரிசைன் பண்ணிட்டு வந்த மாதிரி சொல்றேன். அவனுங்க கொரோனா காலத்துல தேவையில்லைன்ட்டானுங்க, எங்களுக்கு வேண்டாம்ப்பா இப்போதைக்கு ஆள் தேவையில்லப்பான்னு சொல்லி கம்பெனியை மூடிட்டு வீட்டில் போய் உட்காந்துட்டானுங்க. நான் என்ன பண்றது?
அப்புறம் எத்தனை இடத்துல உன்னை கூப்பிட்டாங்க? இன்டர்வியூ இன்டர்வியூ அட்டன் பண்ணியா இல்லையா?
எத்தனை இடத்துல கூப்பிட்டாங்க? அப்படியே வெத்தலை பக்கச்சு கூப்பிட்டாங்க, வாங்க தம்பி நீங்க வாங்க தம்பின்ட்டு. போற இடத்துலலாம் வயசை பார்த்து வயசை பார்த்து வேணாம் வேணாம்னு சொல்லி துரத்தி விட்டானுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஓவர் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்க ஓவர் ஸ்மார்ட்டா இருக்கீங்க, ரொம்ப அறிவா இருக்கீங்க நீங்க, எங்களுக்கு அந்த மாதிரி கம்பெனிக்கு எங்களை ஆள் தேவை, எங்களுக்கு தேவை முட்டாள் தான் தேவை, ரொம்ப அறிவா இருந்தா வந்து எங்களால சேர்த்துக்க முடியாது.
நீ ஓவரா பில்டப் காட்டிட்டு இருக்க. நீ அவங்களுக்கே போய் கிளாஸ் எடுத்தானா எப்படி சேர்த்துப்பாங்க?
யோ இது என்ன அது? என் அறிவு கட்டினதை நான் பேசினேன், அதுக்கு அந்த நாய்க்கு அறிவு இல்லை போல இருக்கு, வேணான்ட்டான்.
இப்பெல்லாம் தெரிஞ்சு இருந்தாலும் தெரியாதப்ப நடிக்கணும்டா.
நான் என்ன பண்றது? யாரு அந்த மாதிரிலாம் நான் நடிக்க முடியாது.
ஆமா, நீ அப்படியே பெரிய மேதை மாதிரி பேசுற.
எனக்கு தெரிஞ்சதே தெரிஞ்சாதான் பேசுவேன். மேதாவி மாதிரினா மேதாவி தான்.
எனக்கு இருக்கிற அறிவுக்கு அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
ம், இந்த பாரு, இதுதான் வாய். இந்த வாய்க்கு தான் நீ வேலையை விட்டு வந்த.
இந்த மாதிரி காமராஜர் பிறந்த ஊர்ல பிறந்தவன் நானு, என்னையெல்லாம் சொல்லாத சொல்லிட்டேன். வளர்ந்துதான் நான் மதுரை, என் பிறப்பு விருதுநகர் சொல்லிட்டேன் பாத்துக்க.
கம்பெனிக்கு வேலைக்கு போ. இந்த வாய்க்கு தான் சொல்றேனே, நீ இப்படி பேசி பேசி தான் கிடைச்ச வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்ட. எல்லாம் கம்பெனிக்கு வேலைக்கு தான் போவாங்க, அந்த கம்பெனியே எழுத போக மாட்டாங்க.
இப்போ என்னடி சொல்ல வர நீ?
நீ போனதே அப்படிதானே போன.
நான் போய் தான் தீருவேன்.
ஏ ரவி, நீ சொன்னாலும்
நான் சித்தாள் வேலைக்கு போவேன், நாளைக்கு நான் கொத்தனாரா மாறுவேன், அதுக்கப்புறம் கான்ட்ராக்டரா மாறுவேன், அப்புறம் இன்ஜினியரா மாறுவேன். இந்த கட்டட வேலை சரித்திரத்துல ஒரு பெரிய சகாப்தத்தை நிகழ்க்க போற இந்த ரவிராஜ்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
அதுக்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்க ரவி. உன்னெல்லாம் யாரும் போக சொல்ல. நீ ஒரு ஆணி.
என்னடி பொசுக்குன்னு முடியாதுன்னு சொல்லிட்டு ஏன்டி இப்படி நெகட்டிவா பேசிட்டு இருக்க?
ஆமா, அதுக்கெல்லாம் ஒரு முகராசிவியா பாசிட்டிவெல்லாம் உங்ககிட்டலாம் பேச முடியாது.
உட்காந்துட்டு ஒரு பாசிட்டிவா பேசி பொடி.
அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்க ஆளுங்க இருக்காங்க. நிறைய சித்தாளுங்க இருக்காங்க, பெரிய ஆளுங்க இருக்காங்க, கொத்தனாருங்க இருக்காங்க. நீ தான் போய் இப்போ உருவாக்கணும்னு கிடையாது. பாக்குற பில்டிங் எல்லாம் எப்படி எழு எழும்பி இருக்குன்னு.
இதே அம்பானி தான் ஒரு காலத்துல பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்துருந்தாரு. அப்போ ஒரு நாளைக்கு வந்து நாற்பது பேருக்கு தான் வேலை தருவான்னு சொல்லிட்டு நாற்பது டோக்கன் தூக்கி போடுவாங்களாம். அந்த டோக்கன் பொறுக்கிறதுக்கு ஆயிரம் பேர் நிற்பாங்களாம்.
ம், சரி,
அம்பானி அதுல லீடர் ஆனாரு. தெரிஞ்சுக்கிறேன் அவனுக்கு அவருடைய ஹிஸ்டரிலாம் தெரியுமா?
எனக்கு அவர் ஹிஸ்டரி எல்லாம் வேணாம்.
ஆ
உன்னோட ஹிஸ்டரி என்ன? நீ என்ன பண்ண போற அத சொல்லு. என் மானத்தை அப்படியே தான் வாங்க போறியா? திருந்தவே போறது இல்லையா நீ? ரவி, கொஞ்சமாவது என்னை புரிஞ்சுக்கோ ரவி. நான் எவ்வளவு கெத்தா தெரிஞ்சிட்டு இருக்கேன் வெளியே.
இப்போ என்ன ராதா உனக்கு பண்ணும்? சரி போறாதா, நாளைக்கே நான் எஸ்பிஐ பேங்க்ல மேனேஜராக போய் ஜாயின் பண்ணுறேன் போ.
அவுன்னா
அது எப்படா முடியும்?
ஏய், என்ன சொல்ற?
ஆமாம் போ,
ஏ, பேங்க்ல வேலை கிடைக்குமே நீ படிச்ச படிப்புக்கெல்லாம்.
போகிற ஏதோ போகிற ஏதோ ரெடியாக இருக்குது.
ஆ
போனவுடனே முதல்ல போய் பேங்க்ல போய் மேனேஜர் சீட்டில் தான் உட்கார வைப்பாங்க. என்ன பேசாம ஒன்று பண்ணலாம், நம்ம ஒரு பேங்க்கே தனியாக ஓப்பன் பண்ணிடலாம்.
ஆ.
எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு?
இந்த பாரு, இந்த குசும்பு தான் வேணான்றது உன்னைய. நானு வேலைக்கு ஒண்ணு போனா இப்படி போவேன், இல்லைன்னா வீட்டுல உட்காந்து நான் அப்படிதான் பேசுவேன். என்னடா நீ ஏன்டா அப்படி இருக்க?
என்னையா இது? ஐயோ சத்தியமா எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது ராதா.
உன்னை
பாண்ட் அப்படி தூக்கி தூக்கின்னு போய் மேலே போய் கொடுத்ததுல இப்போ வந்து என்னால் முடியல, கை காலெல்லாம் வலிக்குது.
உன்னை யாரு பாண்டெல்லாம் போய் தூக்க சொன்னது? ஆ, பாண்டு தூக்குற வயசா உனக்கு?
என்ன பாண்டை தூக்காம பக்கத்துல இருக்கிற பாட்டியை தூக்க சொல்ற?
நக்கல்யா அவனுக்கு.
பாண்டு தான் தூக்க முடியும் என்னால.
இந்த டைம்லயும் வந்து நீ கலாய்ச்சின்னு காமெடி பண்ணிட்டு இருக்காத. நானே போய் நீ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்னு பேச வந்திருக்கேன். தேவையில்லாம நமக்கெல்லாம் செட் ஆகாதுடா.
சரி ஒன்று பண்ணு, நாளைக்கு உங்கள் அப்பா கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வாங்கி கொடு, ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருவோம், வேலை முடிஞ்சுது. ஒரு சூப்பர் மார்க்கெட் ஓனர் சொல்றதுக்கு உனக்கு ஓகே இல்லை?
ஓகே தான், ஆனா அதுக்காகலாம் உனக்கு நான் வாங்கிலாம் தர மாட்டேன்.
ஆ போ.
நீ போய் கொத்தனார் வேலையை பாரு போ. அதுதான் நீ சரிப்பட்டு வருவ. உன்னெல்லாம் பாவம் புண்ணியம் பார்த்தனா அவ்வளவுதான். ஏன் அப்பாவை மிளகா அரிச்சிருவ நீ. சொத்தை எழுதி தர சொல்ற?
சொத்தை தர சொல்லடி, பத்து லட்ச ரூபா கடனா கொடுக்க சொல்றி,
அட ஏங்க நீங்க வேற, பீடி வாங்கவே பதினஞ்சு பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சாயிரம் மாமல ஆச்சியா பாரு.
அதுக்கு அவர் சொத்து கடனு பத்து லட்சம் உனக்கு கடனா, அது சொத்தை வித்து தான் கொடுக்கணும் அவரு.
திருப்பி கொடுத்துட்றேன்.
உருப்படியான வேலை எதுனா பாடுறான்னா தேவையில்லாத வேலைங்களை பார்த்துக்கிட்டு ஏன் சிம்பத்தி கிரியேட் பண்றியா?
இப்போ இப்போ நான் பார்த்துக்கிறேன், என் வேலையில தலையிடாத, நான் எந்த வேலை பார்க்கலான்னு கேட்காத.
ஓ ரொம்ப கஷ்டப்பட்டு
உனக்கு அப்படி ரொம்ப கஷ்டமா இருந்தா நீ வெளியே யாராவது கேட்டாங்கன்னா அந்த ஆள் என் புருஷனே இல்லைன்னு சொல்லிடு போ.
ஏண்டா ஒரு வேலைக்கு போக சொன்னதுக்கு புருஷனே இல்லைன்னு சொல்ல சொல்ற? நீ போறப்ப
உனக்கு தான் ரொம்ப அப்படியே பந்தா.
இதுல
போ, நின்னு பேசாத போ.
எனக்கு இதுல பந்தாலாம் ஒண்ணும் கிடையாது பைத்தியம். நீ எக்க கிட்ட போ பாரு, எதனா ஒரு சித்தால இழுத்துன்னு ஓட போற பாத்துக்கோ நீ. சீ, அதுதான் அதுக்குதான் நீ சரிப்பட்டு வருவ.
ஏய் நீ கூட சூப்பர் ஃபிகர் ஒன்று இருந்தது, நான் சீரியஸா பார்த்தேன். நான் பேசாம உன்னை டைவர்ஸ் பண்ண அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு பாக்குறேன்.
என்ன
ஏன்னா அந்த பொண்ணு சித்தாளு, நான் கொத்தனாரு, தூத்துக்குடி கொத்தனார்.
உள்ள எடுத்து அடிச்சு எழுந்துரு. நீ போனியா இருக்க முடியாம.
சரி உரி, சரி உரி.